எங்க ஈழத்தில் அடிச்சு விரட்டினா இன்னொரு நிலம் உனக்கு அது உன் தாயின் நிலம் என்பது கூட உனக்கு தெரியாது அடித்து வந்து நிற்கிறாய் ஒரு காணொலி பார்ப்பாய் ராமேஸ்வரம் முகாமிலே பதினேழு ஆண்டுகளாக இருக்கிறேன் எனக்கு இந்த நாட்டில் ஒரு உரிமையும் தரவில்லை என்று ஒருவன் ஆளுகிறான் முட்டிக்கால் போட்டு மாவட்ட ஆட்சியருக்கு முன்னாடி அகதியாக நிற்கவாவது உனக்கு ஒரு இடம் இருக்கு ஆனால் இங்கிருந்து விரட்டினால் நீ எங்கு போவாய் என்பதை என்னோடு நிற்பாய் நிற்பாய் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள் தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவாக கிடைப்பதனாலேயே இந்த மனிதர்கள் இந்த பூமியை மதிப்பதில்லை என்கிறார் ஐயா வைரமுத்து அவர்கள் இது நீ உனக்கு காலுக்கு கீழே மிதிப்படுகிறது இதன் மதிப்பு உனக்கு தெரியல இது உலகில் பல கோடிக்கணக்கான உயிர்களின் தாயடா இந்த பூமி நீ பார்க்கிற எல்லாவற்றையும் தந்த பெரும் இயற்கையின் பெரும் தாயடா இவள் இறை மாதா இறை மாதா இந்த பூமி இவன் வருவான் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் என்பான் நிலக்கரி என்பான் உனக்கு தெரியுமா நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சாரம் எடுக்கிற இடம் யாரது யாருடையது நமது சொந்தம் நம்முடைய தாத்தா ஜம்புலிங்க முதலியாரின் சொந்த நிலமடா ஐநூறு ஏக்கர் ஐநூறு ஏக்கர் இந்த நாட்டிற்கு அருங்குடையாக கொடுத்தவன் நம் தாத்தா பெருமையோட நிமிரடா ஜம்புலிங்க முதலியார் கொடுத்த ஐநூறு ஏக்கர் கிணறு தோண்டுகிறார் கருப்பு கருப்பா ஏதோ வருகிறது அன்றைய ஆட்சியில் இருந்த நண்பன் தாத்தா காமராஜ் கிட்ட வந்து காமராஜ் இது என்னன்னு பாரு ஏதோ கருப்பா வருத ஆய்வு செய்கிறார்கள் நிலக்கரி நம்மிடத்தில் இருப்பதை விட அரசாங்கத்தில் இருப்பது நல்லது அது நாட்டுக்கு மக்களுக்கும் பயன்படும் என்று ஒப்படைக்கிறார்கள் நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சாரம் வருது தனி சொத்தை பொது சொத்தாக்கிய பெருமகன் நம்முடைய தாத்தா ஜம்பளி முதலியார் அவர்கள் உனக்கு தெரியுமா நம்ப முடிகிறதா அந்த பெருமகனுக்கு அந்த இடத்தில் சிலைவை என்று போராடிய மகன் நான் போராடி சிலை வைக்க வைத்தவன் நான் ஆனால் அந்த சிலையில் தமிழில் ஒரு எழுத்து கிடையாது ஹிந்தி இங்கிலீஷில் தான் இருக்கு அதுக்கப்புறம் ஏன் போராடலை இன்னி போராடி பயனில் வந்து பேத்துட்டு தூய தமிழில் கல்வெட்டு வைக்கிறது தவிர வேற வழி கிடையாது எவ்வளோ நாளைக்கு போராடிட்டே இருக்கிறது அதற்கு பிறகு அந்த இடத்தில் இதுவரை அறுபத்தி ஐயாயிரம் ஏக்கர் எடுத்துக்காண்டா ஐநூறு ஏக்கர்ல தொடங்கி அறுபத்தி ஆயிரம் ஏக்கர் விளை நிலத்தை விட்டு வாழ்விடத்தை விட்டு வெளியேறி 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 என்ன சொல்றா உங்கள் வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை இதை நம்பி நம்பி இடத்தை கொடுத்து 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 அகதியாக வெளியேறியவர்கள் நமது மக்கள் இன்னைக்கு நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின் உற்பத்தி அந்த நிலையத்தில் வேலை பார்ப்பவன் எத்தனை பேர் நம்மவன் எத்தனை அதிகாரி உயர் பதவியில் இருப்பவன் இருநூத்தி தொண்ணூத்தி பேர் வேலைக்கு ஆள் எடுத்தார்கள் ஒருவன் கூட தமிழன் இல்லை நிலம் என்னது வளம் என்னது நாடு என்னது இருக்கிற இதான் நிலைமை ஒளியில் மின் தகடு இது மாதிரி ஒவ்வொரு வீட்டின் மேற்குறை இந்த பேருந்து நிலையம் இந்த கழிவறை அரசு கட்டிடங்கள் சாலையின் இருக்கிற டிவைடர் எல்லாவற்றிலும் நீ இந்த சூரிய ஒளி தகடை போட முடியாதா விளை நிலத்தை பறித்து போட்டா கமிதி ஐயாயிரம் ஏக்கர் நாலாயிரத்தி கோடிதான் முதலீடு செய்தது என்ன வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு நான் போராட போகிற போது என்னையும் என் தம்பி தங்கைகளையும் சீமான் எங்கள் பொழப்பிலே மண்ணளி போடுகிறான் என்று திட்டினார்கள் என் மக்கள் இதே போல நான் என்று கத்தினேன் இன்றும் எங்களை பார்த்தால் இவர்களுக்கு வேற வேலை இல்லை இவர்கள் இதே வேலை ஆம் வேற வேலை இல்லை என் மண்ணை என் மக்களை நேசிப்பது காப்பது அவர்களுக்காக வாழ்வதை தவிர எங்களுக்கு வேறு வேலை கிடையாது ஏன் என்று விட்டுட்டு போக முடியாது ஏனென்றால் எங்கள் முன்னவர்கள் அப்படி இல்லை எங்கள் உடலில் ஓடுகிற குருதி அப்படி சோரம் போய் சமரசம் செஞ்சு ஓடுகிற ரத்தம் இல்லை எங்களை உருவாக்கிய தலைவன் செத்தாலும் சரி வாழ என்று போராடிய புரட்சிக்காரனின் பிள்ளைகள் நாங்கள் கடைசியாக கமுதியில் என்ன நடந்தது கோடி தான் அதானி முதலீடு செய்தார் நாலாயிரத்தி ஐநூறு கோடி இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள்ட்ட முதலாளிகள்ட்ட இல்லையா கடைசியாக என்ன நடந்தது வாட்ச்மேன் வேலை காவலர் வாயில் காவலர் வேலை கொடுத்தான் இந்த வேலை வாய்ப்பு கேட்கும்போது காதிலே தேனை ஊற்றுவார்கள் என் உடன் பிறந்தவனே வாயிலே தேனை ஊற்றினாலும் நீ சப்பி சாப்பிடுவாய் காதிலே ஊற்றினால் என்ன பண்ணுவாய் காதிலே ஊற்றுவார்கள் யாருக்கானது யாருக்கான டெவலப் யாருக்கான வளர்ச்சி யாருக்கான வளர்ச்சி அரிட்டாப்பட்டியிலே அங்க போராட அனுமதி தரல இங்கேயும் தரல உங்க தீர்மானம் போட்டிருக்கு அதையும் மீறி புயல் பெரும் மழை அதை மீறி நீ போராடுகிறிய என்று சொன்னார்கள் ஏன் இந்த போராட்டத்தை ஒரு அடையாள போராட்டமாக தொடங்க காரணம் என்னவென்றால் என் அன்பிற்குரிய தம்பி தங்கையில அருமை சொந்தங்களே எங்கள் நிலத்தின் எங்கள் வளத்தின் எங்கள் இடத்தின் முக்கியத்துவத்தை நாங்கள் முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காகவே அரசின் தீர்மானத்தையும் தாண்டி இந்த நிலத்தில் நிற்கிறோம் உங்கள் தீர்மானத்தை ஏற்கிறோம் ஏற்கிறோம் ஆனால் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுத்தால் மதிக்கிறோம் நம்புகிறோம் பல தீர்மானங்கள் வெற்றி தீர்மானமாக இருந்ததால் நாங்கள் நம்பி ஏமாற தயாராக இல்லை இம்முறை ஏமாற தயாராக இல்லை நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திருக்கிறீர்கள் அங்கே விவாதத்தை தொடங்குங்கள் இந்திய ஒன்றிய அரசிடம் உறுதியை பெறுங்கள் வேளாண் கொடுத்த ஒப்பந்தத்தை திரும்ப பெறுவோம் இந்துஸ்தான் சிங்க் லிமிட்டெடுக்கு நாங்கள் கொடுத்ததை திரும்ப பெறுவோம் என்று நீ நீ எத்தனை குட்டிவா எத்தனை ராணுவத்தை திரட்டி வா எங்களை தாண்டித்தான் எங்க தாய் நிலத்துல நீ நீ ஒரு கல்ல மண்ணை இந்த முன்னாடி இருக்கிறவங்க தான் நினைச்சிட்டு இருக்காத நினைச்சு கூட்டினேன்னு வச்சுக்க நீ சந்திச்சு போயிடுவா என்னை கட்டுப்படுத்த முடியாது எங்கள் நிலத்தில் ஒருபிடி மண்ணை என் மடியில் இன்னொருவன் தலை வைத்து படுப்பதா அதை தடுத்தாக வென்று போராடிய புரட்சியாளன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் தாயிடம் காக்க செத்து விழுந்த மான மரவர்களின் வாரிசுகள் பேரனும் பேத்திகளும் எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவனெல்லாம் என்னோடு வா என்று அறைகோள் விட்டு அழைத்த மாமன்னர் மருதிருவர்களின் பேரனும் பேத்திகளும் நாங்கள் கணவன் இறந்த பிறகு கைமண்ணாக வீட்டிலே இருக்காமல் படை திரட்டி போரிட்டு இழந்த நிலத்தை மீட்ட மானமரத்தி மரத்தி வீரப்பெரும்பாட்டி வேலுநாச்சியாரின் பேரனும் பேத்திகளும் நாங்கள் உன் துப்பாக்கியின் தோட்ட தாக்கள் என் ஆட்டு புழுக்கைக்கு சமமடா என்று முழக்கமிட்ட அழகுமுத்து வாரிசுகள் அவனுடைய பேரனும் பேத்திகள் பண்டார வன்னி எனும் பெரும்பிடுகு முத்தரையனும் தீரும் சின்னமலை என்ற பெரும்பாட்டனும் போரிட்டு மாண்டம்மன் எதற்காக இந்த நிலத்தில் வெள்ளையன் ஒரு விடி தொடக்கூடாது என்று அதேதான் அவன் பிள்ளைகள் இந்த நிலத்தில் இந்த கொள்ளையன் ஒரு விடி கூட தொடக்கூடாது என்பதற்காக நிற்கிறான் அவர்கள் ஆயுதம் ஏந்தினார்கள் அவர்கள் பிள்ளைகள் அரசியல் களத்திலே அறிவாயுதம் ஏந்தி நிற்கிறோம் எங்கள் பாட்டங்கள் வாலுக்கும் விட இல்லாத வலிமை இந்த பிள்ளைகள் ஏந்துகிற இருக்கிறது வேலுக்கு இல்லாத வலிமை எங்கள் சொற்களுக்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு ஆட்சியாளர்கள் இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் ஏழு பாறை மலைகள் எழுபத்தி இரண்டு ஏரி குளங்கள் மேற்பட்ட நீரூற்றுக்கள் என் தம்பி தங்கைகள் குறிப்பிட்டது போல சமண கோயில்கள் ஆண்டுகள் ஆண்டுகளுக்கு மூத்த வரலாற்று பெறும் அடையாளங்கள் கல்வெட்டுக்கள் பிராமி எழுத்துக்கள் எல்லாம் நிறைந்திருக்கிற என் அன்னை நிலம் அரிட்டாப்பட்டி அது ஒரு சிற்று அல்ல என் இனத்தின் வரலாற்று பேராவணம் இரண்டு ஏக்கரை பல்லுயிர் பாதுகாப்பு இடம் என்று வெற்றிக்கு அறிவித்து விட்டு இங்கே வந்து எடுங்கள் இங்கே நல்ல டங்கன் இருக்கிறது என்று அறிவித்தவர்கள் இவர்கள் தான் இதைவிட கொடுமை அப்படி போய் அப்படியே விருதுநகர் சிவகாசி எல்லாம் தாண்டி போய் பழனிக்கு போய் எதுவும் மாலிட்ட ஒன்று இருக்குதாம்மா ஒரு கனிமம் அதையும் அடுத்து அதை போய் தோண்டப்படுறது அது இங்கே இருந்தேன் செய் மாலிட்டோனியம் அந்த மாலிட்டோனியத்தை எடுக்கப்போகிறத நினச்சிருக்கான் அவன் நினச்சிக்கிருக்கான் எங்களை இந்த வசதியான முதலாளி காலையில் செய்தித்தாள் படிக்கும்போது கால் மேலே கால் ஒட்டுப்புடுவான் இந்த கையில் இந்த கையில் எது வச்சுக்கிடுவான் குழம்பி காஃபி வச்சுக்குருவான் குடிச்சிக்கிட்டு நாய் வச்சுக்கிடுவான் அதுக்கு ஒரு ரொட்டி துண்டை போடுவான் அது ஓடி போய் எடுத்துகிட்டு வரும் அப்புறம் வந்து அப்படியே நிற்கும் இந்த பக்கம் ஒன்று போடுவான் அப்படி போய் எடுத்துக்கிட்டு வருவோம் அப்புறம் இந்த பக்கம் ஒன்று போடுவான் அப்படி எங்களை எங்களை அணு உலை போராடு போராடு அது முடியும் ஆ ஸ்டெர்லைட்டு போராடு போராடு அப்புறம் மீத்தேன் ஆ ரொட்டி தான் ரொட்டி நாய்க்கு ரொட்டி அதை போராடு அப்புறம் சிப்கார்டு தொழிற்சாலை ரெண்டாயிரம் ஏக்கர் ஆ போராடு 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 இப்போ அரட்டா பெட்டி போராடு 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 தம்பி நீ போடுறத செய்கிற ரொட்டி கலையிற நாய் நினைக்காத தம்பி குறவலியை கடிச்சு குதிரைய புளின்னு நினச்சிக்கா சும்மா அந்த சேட்டை பண்ணிக்கலாம் நீ போடுற ரொட்டி துண்டுக்கு வாழாட்டிக்கிட்டு நாக்கை தொண்டி விட்டு எச்சி என்னை படிக்கிற நாய் இல்லை எங்கள் அண்ணன் பள்ளி மாவா சொன்ன மாதிரி நாலு வீட்டில் போய் எச்சி கெஞ்சிக்கு நக்கி திண்டு சாகிற நாயாக இருக்கிறத விட ஒரு நொடியாவது சிங்கமாக கரைச்சிச்சு விட்டு செத்து போடாங்கிற மாதிரி இவங்க இங்கே மட்டும் அரிஷ்டா பட்டியல மட்டும் இல்லை உடன் பிறந்தவர்களே வள வேட்டையாடியவர்கள் இவர்கள் உலகெங்கும் இவர்கள் வகுத்த கொள்கை உலகத்தை வர்த்தகமாக்கி உலகத்தையே சந்தையாக்கியவர்கள் சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட நாடுகள் இந்த நாடுகள் நைஜீரியா சோமாலியா அது உள்ள இந்த நாடும் சேர்ந்திருக்கு எல்லாம் வள வேட்டை இப்போ சிரியாவில் என்ன பிரச்சனை என்னை வளங்களை வேட்டையாடி வந்தவன் எல்லாம் சூழியலின் தாய் வங்காரி மாத்தையா சொறா பாருங்க உலகெங்கும் போர்கள் வேட்டைக்காக நடந்ததுதான் நிலப்பிடிப்புள்ள வள வேட்டைக்கும் எல்லை விரிவாக்கத்துக்கும் தான் இப்படி பல நாட்டு தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கார்கள் வள வேட்டையாடும் போது அதுக்கு எதிராக இருக்கிறவன் என் நாடு என் நிலம் என் வளம் என் மக்கள் அவர்களுடைய நலன் என்று பேசி எல்லாரும் கொல்லப்பட்டிருக்கிறான் சதாம் ஹுசேன் மம்மர் கடாபி அதிபர் முபாரக்கு கடைசியாக நம் தலைவரை வீழ்த்த வேண்டிய தேவை அவன் நாடு என் மக்கள் என் நிலம் என் வளம் என்ற அவனுடைய மகன் சீமானும் அவன் தம்பி தங்கிகளும் இந்த நிலத்தில் இது என் நாடு என் நிலம் என் வளம் என் மலை என் காடு என் கடல் என் ஆறு என் அறிவு என்று சண்டை கூடும்பதெல்லாம் அவன் ஒரு வார்த்தை வச்சிருக்கிறான் பாசிஸ்ட்டு தமிழ் சாவனிஸ்ட்டு தமிழ் செப்பரேட்டிஸ்ட் தமிழ் டெரரிஸ்ட் அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ஒரு திமிரும் ஒரு நிமிர்வம் வருதுவாரு அப்படி வரும்போது நான் தமிழ் சாவனிஸ்ட் சொல்லும் போது நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் நாங்கள் எல்லாம் பிறந்திருக்கிறோம் எங்கள் பிறப்பில் ஐயமில்லை என்பதை காட்டுகிறது அதனால் பெருமக்களே இன்றும் ஒரு முறை சத்தமாக இன்னும் ஒரு முறை சத்தமாக அண்ணன் கலந்தமணி சொன்ன மாதிரி மார்க்க மார்க்க சொல்லு மார்க்க சும்மா இருக்காம சொல்லுங்க சொல்லிக்கிட்டே இரு சொல்லிக்கிட்டே இரு எத்தனை நாளைக்கு இவர்களுக்கு வேலை இதுதான் இந்த அதிகாரங்களின் அன்பு மக்களே நமக்கானதல்ல உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளுக்கானது அவர்களுக்கு நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் உங்களுக்கு கல்வி சேவை நமக்கு மருத்துவம் ஒரு சேவை நமக்கு குடிநீர் விநியோகம் ஒரு சேவை சாலை போடுதல் பராமரித்தல் ஒரு சேவை நமக்கு மின் உற்பத்தி விநியோகம் ஒரு சேவை போக்குவரத்து நடத்துவது ஒரு சேவை விண்ணூர்தி நடத்துவது ஒரு சேவை துறைமுகம் கட்டுவது ஒரு சேவை வானூர்தி நிலையம் கட்டுவது ஒரு சேவை ஆனால் இதெல்லாம் உலக வர்த்தக அமைப்புக்கு டபிள்யூடிஓ என்கிற வேர்ல்டு ட்ரேடு ஆர்கனைசேஷன் என்கிற அந்த உலக வர்த்தக அமைப்புக்கு இவையெல்லாம் ஒரு தொழில் அவனுடைய கொள்கை முடிவு இது எல்லாம் ஒரு தொழில் தொழில் செய்வது அரசின் வேலை அல்ல இது முதலாளிகளின் வேலை எனவே முதலாளிகள் இந்த வேலையை செய்ய ஒப்பந்தம் கொடுத்துவிட்டு கையெழுத்தை போட்டு அவர்கள் கொடுக்குற கமிஷனை வாங்கி கொண்டு கம்மனும் இருக்க வேண்டும் இதுதான் இதனால் தான் இவர்கள் தலைவர்கள் அல்ல தரகர்கள் என்று நான் சொல்ல காரணம் இதனால் தான் இவர்களுக்கு வேண்டியது தலைவர்கள் அல்ல தான் இந்த மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கிற தலைவன் வருகிற வரை இந்த தரகர்களின் ஆட்டம் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் ஆடுகிற ஆட்டத்தில் இந்த தரகர்களின் கொட்டம் ஒடுங்கலின் அரிட்டாப்பட்டி மக்களுக்கும் பக்கத்தில் இருக்க மீனாட்சிபுரம் மக்கள் சுற்றி இருக்கிற கிராம மக்கள் இந்த இடத்திலிருந்து உங்கள் மண் சொல்லும் உங்கள் மகன் சொல்லுகிறேன் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த என் தமிழ் தாயின் மீது சொல்கிறேன் உங்கள் மகன் இந்த நிலத்தில் இருக்கிறவரை நாம் தமிழர் அரசியல் பெரும்படை புரட்சிப்படை இருக்கிறவரை என் நிலத்தின் வளத்தை சுரையாடுவதோ நிலத்தை எடுத்து ஆலைகளை நீள்வதோ நடக்காதே நடக்காது இது என் தாய் மீது தாய் தமிழ் மீது என் தலைவன் பிரபாகரன் மீது ஆணை எடுத்து பார்ப்பா எனக்கு வழக்கு எனக்கு சிறை எதை பற்றியுங்க அவளை கிடையாது எதை பற்றியுங்க அவளை உயிரை கொடுத்தவர்கள் எங்கள் இன முன்னோர்கள் என் நிலத்தை காக்க நாங்கள் தமிழர்கள் என்ற உணர்வை கொடுத்து களத்தில் நிற்கிறோம் எங்களை வீழ்த்துவது என்பது அவ்வளவு எளிதல்லுக்கே முப்பத்தி ஆறு லட்சம் தமிழ் மக்கள் தேடி மொதல் வாக்கை செலுத்தி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக இருக்கிறார்கள் தமிழ்நாட்டை யார் ஆள்வது யாருடைய ஆட்சியின் மானமிக்க தமிழ் மக்கள் வாழ்வது என்ற தேர்தல் நடக்கிற போது எங்களை வீழ்த்துவதென்பது அவ்வளவு எளிதில்லை ராஜா நீ எத்தனை ஆயிரம் ரூபாயும் கொடு ஓட்டுக்கு அதை வாங்கி கொண்டு மான தமிழ் மக்கள் எங்கள் கட்சியின் சின்னத்தை தேடி எங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்வார் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என் உடன் பிறந்தார்கள் அச்சத்தை கைவிடுங்கள் இல்லை என்றால் உங்கள் லட்சியத்தை கைவிடுங்கள் என்று நம்மயிர் தலைவர் நமக்கு கற்பித்தது உள்வாங்கிக் கொண்ட நீங்கள் துணிந்து நில்லுங்கள் துணிந்து நில்லுங்கள் நாம் கொள்ளையடிக்கப் போகவில்லை கொலை செய்யப் போகவில்லை திருடப் போகவில்லை ஊரான் நிலத்தை அபகரிக்கச் செல்லவில்லை நம் தாய் நிலத்தை கூடாது என்பதற்காக தடுக்க வந்திருக்கிறோம் நிலத்தின் வளத்தை எடுத்துவிட்டால் நிலம் பாலைவனமாகிவிடும் ஒன்றும் இருக்காது ஒன்றும் இருக்காது எனவே அன்னை நிலம் அரிட்டாப்பட்டி என்பது நம்முடைய தாய் மடி அதை காப்பது அரிட்டாப்பட்டி மக்களின் கடமை அல்ல இந்த மண்ணில் மகனாக பிறந்து மான மானமிக்க தமிழ் தாயின் மாறிலே பால் குடித்த ஒவ்வொரு தமிழ் பிள்ளையினுடைய பிறவி கடமை ஆகவே ஒருபடி மண்ணை உயிரை கொடுத்தேனும் தொடவிடாமல் தடுப்போம் என்கிற உறுதியை இந்நாளில் ஏற்போம் இது ஒரு போராட்டத்தின் தொடக்கம்தான் ஒரு பேரறிவிப்பு தான் இதை இந்திய நாட்டை ஒன்றிய அரசை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி தமிழ்நாட்டை ஆளுகிற ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி இந்த கோரிக்கையை புரிந்து கொண்டு போராட்டத்தின் உணர்வை நாங்கள் வெளிப்படுத்துகிற உணர்வை புரிந்து கொண்டு இந்த தீர்மானம் வெற்று தீர்மானமாக ஆகாமல் வலிமை உள்ள உயிர்ப்புள்ள தீர்மானமாக மாற்றுங்கள் நீங்கள் நிறைவேற்றிய தீர்மானத்தில் இது ஒன்றாவது வென்ற தீர்மானம் என்று காட்டுங்கள் இன்றைக்கு நம்பாத நாங்கள் அன்று நம்பி உங்களுக்கு வாழ்த்து சொல்லுவோம் இல்லை என்றால் எங்களை களத்தில் இருந்து அப்புறப்படுத்துவது வீழ்த்துவது இன்றைக்கு அனுமதி தராமல் ஒரு ஓரத்தில் நிறுத்தியிருக்கிறீர்கள் காவலர்களிடம் கண்ணியமிக்க காவல்துறையிடம் நாங்கள் கேட்டது அனுமதி தானே ஒழிய எங்களுக்கு பாதுகாப்பு அல்ல ஏனென்றால் இந்த நாட்டுக்கே நானும் நாம் தமிழர் கட்சி தம்பிதங்கைகளும் தான் துறையின் உரிமைக்கும் சேர்த்து போராடுகிற பிள்ளைகள் நாங்கள் தான் எங்களுக்கு அனுமதி தராத அனுமதியை மறுத்த காவல்துறையில் அவர்களுடைய வாரிசுகள் அவருடைய சந்ததியினர்களும் நல்ல காற்று நல்ல தண்ணீர் நல்ல உணவு கிடைத்து வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கிறோம் இந்த மேடை இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மேடைதான் எங்கள் தலைவர் எங்களுக்கு சொன்னார் பிரிட்டிஷ்காரர்கள் நம்மளை அடக்கி ஆண்டார்கள் அடிமைப்படுத்தி ஆண்டார்கள் ஆனால் சுதந்திரம் கேட்டு போராடினோம் போராடுவதற்கான அனுமதியைவாது தந்தார்கள் அந்த குறைஞ்சபட்ச ஜனநாயகமாக அவர்களிடம் இருந்தது விடுதலை பெற்ற நாட்டில் இவர்கள்டில் அந்த ஜனநாயகமும் இல்லை இவர்களும் போராட மாட்டார்கள் போராடவும் நம்மளை விடமாட்டார்கள் மாட்டார்கள் ஆனால் இந்த மேடை வரலாற்று சிறப்புமிக்க மேடை இந்த மேடையில் நின்று பேசிய சீமானும் அவன் தம்பி தங்கைகளும் தான் தமிழ்நாட்டின் சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே ஏறி நின்று கொள்கை இந்த நாட்டுக்கு மக்களுக்குமான பாதுகாப்புக்கான சட்டத்தை நிறைவேற்றினார்கள் என்ற வரலாற்று பதிவு வரும் அதனால் என் தம்பிகள் இந்த மேடையை ஆவணப்படுத்தி வையுங்கள் அன்று ஒரு நாள் என் எல்லாம் என் தம்பியெல்லாம் உறுதிமொழி எடுக்கும் போது நீதானே நீ இந்த குட்டியானையில ஏற்றிவிட்ட பையா நீதானே தம்பி புரட்சி என்பது ஒரு தலையில் மாற்றம் மேலே இருப்பது கீழே வரும் கீழே இருப்பது மேலே போகும் வீதியில் நின்று கத்துக் கொண்டிருக்கிற நாங்கள் நாங்கள் வீதியில் நின்று கத்துக் கொண்டிருக்கிற நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவோம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற நீங்கள் ஒரு நாள் வீதிக்கு வருவீர்கள் இதற்கு பெயர் தான் புரட்சி இதுக்கு உறுதியாக நடக்கும் ஏனென்றால் புரட்சி எப்போதும் வெல்லும் சரியானது வென்றே தீரும் நாங்கள் சரியானவர்கள் சரியாதின் பக்கம் நிற்பவர்கள் எளிதானதை செய்யாதீர்கள் மக்களே சரியானதை செய்யுங்கள் இன்றைக்கு சிறிய கூட்டம் என்று கருதாதீர்கள் சிறிய கூட்டம் என்று உருவத்தில் சிறிய நங்கூரம் தான் பெரிய கப்பலை நிறுத்துகிறது சிறிய எறும்புதான் அவ்வளவு பெரிய யானையின் காதில் நுழைந்தால் என்ன யானை கிளிபிடித்து சுத்துகிறது ஒரு சின்ன பய சீமான் அவனை சகிக்க முடியல ஆடிய வெளியிடுறது வெளியிடுறது கட்சியிலிருந்து ஒருத்தனை நான் போடான்னு விரட்டி விடுறேன் அவனை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறது நான் தூ அப்படின்னு துப்புறேன் அந்த எச்சியில் எடுத்து கட்சி வளர்த்துக்கிட்டு அமைச்சர் இதுக்கு நாங்களே ஒரு புரோக்கர் பாய் அனுப்பி விட்டுருக்கோம் அது போய் உட்காந்துக்கிட்டேன் ஆ ஐம்பது பேர் கட்சியில் சேர்ந்தார்கள் எண்பது பேர் பார்த்து கடாடே திமுகவே நான் தான் வளர்க்க வேண்டியது ஆட்சி அதிகாரத்தில் இருக்க கட்சியாவே நான் தான் வளர்க்க வேண்டியது இருக்கேன் ரெண்டு பேர் நாவரட்ன காவாலி ரெண்டு பேர் உட்காந்துருக்கேன் மீதி ஐம்பது பேர் அவங்க கட்சியில இருந்து கூட்டு பின்னாடி உட்கார வச்சுக்கிட்டு ஐம்பது பேர் சேர்ந்துட்டான் எண்பது பேர் சேர்ந்துட்டான் அதிகபட்சம் என்ன ஒன்று ஆண்டு அதுக்கப்புறம் யார் ஆட்டம் பெருசாக இருக்குன்னு பார்த்துருவோம் பார்த்துருவோம் உண்மையிலேயே இந்த மண்ணும் மக்களும் மான தமிழ் மக்களின் நிலம் என்றால் சத்தியத்திற்கு நிற்கிற பிள்ளைகள் நாங்கள் சத்தியமாக வெல்வோம் இதில் எந்த மாற்றமும் இல்லை எந்த மாற்றமும் இல்லை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்குகள் பேரன்பையின் பெற்றோர்கள் பேரன்பிக்கையின் பெற்றோர்கள் நம்பிக்கையோடு இருங்கள் நாம் வெல்லுவோம் இந்த துயரங்களை துன்பங்களை தூர தள்ளுவோம் அரிட்டாப்பட்டி அல்ல அன்னை தமிழ் தமிழ் நிலத்தில் எந்த நச்சுத்திட்டங்களையும் நுழைய விடாமல் உங்கள் பிள்ளைகள் தற்காத்து நின்று போராடுவோம் இந்த உறுதியை இந்த நிலத்திலிருந்து உங்களுக்கு தருகிறேன் நான்காம் தமிழ்ச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தையின் பாட்டன் தேவர் மீது ஆணையிட்டு பாண்டிய நெடுஞ்செழியன் மீதும் ஆணையிட்டு உறுதி தருகிறேன் இந்த நிலத்தில் ஒருபடி மண்ணை கூட உங்கள் பிள்ளைகள் எங்களைத் தாண்டித்தான் தொட முடியும் இந்த போராட்டத்தின் கோரிக்கையை ஏற்று ஆட்சியாளர்கள் கவனத்தில் எடுத்து அரிட்டாப்பட்டியல் டங்ஷன் சுரங்கம் அமைப்பதை கைவிட வேண்டும் கைவிட வேண்டும் கைவிட வேண்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழ் நின்று <laughs> அடப்பாங்க <laughs> <laughs>